வணக்கம் நண்பர்களே, நான் வைத்தியர் கனகராஜ். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என் கையில் நீங்கள் பார்க்குறது தான் வாய் விளங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இது. இந்த வாய் விடங்கம், இந்த மூலிகை எதுக்கு பயன்படுதுன்னா, குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை வெளியே தள்ளுறதுல மிகச்சிறப்பான பங்கு வகிக்குது. குடலில் பார்த்தீங்கன்னா நாடாப்புழு, தட்டைப்புழு, பட்டைப்புழு, இப்படிலாம் கொக்கிப்புழு இப்படிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கக்கூடிய புழுக்களை குடலிலிருந்து வெளியே தள்ளுறதுல சிறப்பான பங்கு வகிக்குது இந்த வாய் விடங்கம். அதேமாதிரி இந்த வாயு விடங்கத்தோட இலை, அதை நல்லா பேஸ்ட் மாதிரி மைய அரைச்சி தோலில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா தோலின் நிறத்தை கூட்டுது. இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தோல் அலர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, தோல் அலர்ஜி, அரிப்பு இது மாதிரி இருக்கிறது, இந்த ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து இந்த வாய்விடங்கம் தீர்க்குது. முக்கியமாக இன்னொரு பிரச்சனைக்கு எதுக்கு அப்படின்னா ரத்த அழுத்தம், சர்க்கரை இதால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வாய்விடங்கம் வேறு சில மூலிகைகளோட சேர்த்து பயன்படுத்திட்டு வரும்போது பிரச்சனைகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வருது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த வாய்விடங்கம் அப்படின்றது. முக்கியமாக பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவங்க இந்த வாய்விடங்கத்தை பயன்படுத்த வேண்டாம். மற்ற எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.